டேய், என்ன இன்னும் தூங்குற? எழுந்துரு எழுந்துடா.
இந்தோ ஏஞ்சிட்டேன்ப்பா.
இந்தா காஃபி குடி. <laughs> நல்லா படிடா.
சரிங்கப்பா, படிக்கிறேன்ப்பா.
காஃபி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
நான் தான் போட்டேன்.
அருமையாக இருக்குப்பா.
உன் மேல இருக்கிற பாசத்துல. நைட்டு சரக்கு அடிச்சியா?
ஆ, அடித்தேன்ப்பா.
ஆ, அடிச்சிட்டியா?
ஆ,
ஆ, சரி சரி, என் பாக்கெட்டில் தான் காசு இல்லை.
அப்படியா?
காஃபியை குடுறா.
சரிப்பா. அப்பா, அவங்க சிரிக்கிறாங்க.
நம்மளை பார்த்து உலகமே சிரிக்குது, இவங்க சிரிச்சா என்ன? முதல்ல அவங்கள பிடுற.
ஏய் நில்லுங்க.
ஏ, அவங்க வராங்க.
ஆமா ஆமா, சீக்கிரம் வா.
சீக்கிரம் போ. ஏய், சீக்கிரம் போ போ போ.
ஏய் நில்லு, எங்கே போற? நீ எங்கே தங்கியிருக்க? எதுக்கு சிரிச்ச?
இங்க தான் பக்கத்து ஃப்ளாட்ல இருக்கேன். உங்க வரவு பார்த்தா சிரிப்பு தாங்க வருது.
அப்படியா?
ஆமாங்க.
சரி நீ போ. உங்கள் அக்கா எங்க?
மார்க்கெட் போயிருக்காங்க.
ஓ அப்படியா?
உள்ள வாங்க.
ஆ சரி. <laughs> நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க. <laughs> நீங்கள் அழகாக இருக்கீங்க.
நல்ல ஆளுங்க நீங்க. என்னம்மா பேசுறீங்க?
நான் எப்பவும் அப்படிதாங்க.
நிஜமாவா சொல்றீங்க?
இவனை பார்த்தாலே தெரியுது நல்லா பொங்க வைக்கிறான்னு. எனக்கு எடுத்துட்டு வாடான்னா இவனே பொங்க வச்சு சாப்பிட்றானே. ஆமா, ஏன் ஆள் எங்க காணோம்?
உங்க பின்னாடி தான் இருக்கேன்.
சாரிங்க,
பரவாயில்லைங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குங்க?
எனக்கு திராட்சைன்னா ரொம்ப இஷ்டங்க.
பர்டிகுலரா?
பர்டிகுலராக மாதுளை பழம்னா ரொம்ப இஷ்டம். அது எங்க இருக்கோ நானும் அங்கேயே இருப்பேன்.
அப்படியாங்க?
ஆமாங்க. இத பாரு, <laughs> இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இது
ம்,
இத பாத்தியா, செம்மையா இருக்குல்ல?
ஆமா ஆமா.
ஹைஃபை.
ஐ, ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
நைட்டு இப்படி பண்ணலாமா?
சி, என்னங்க?
இப்படி பண்ணலாமா? ப்ளீஸ். இது நல்லா இருக்குல்ல?
ம்.
இதை பாரு, இதெல்லாம் பாரு. உன் கண்ண மாதிரியே இருக்குல்ல? உன் உதடும் அழகா இருக்கு.
ம்.
Please darling. இந்த பொண்ணு பாரு, ரொம்ப அழகா இருக்கால்ல? அழகா இருக்கால்ல?
நல்லா இருக்கு.
ம். ம். சூப்பரோ சூப்பரு, நல்லா இருக்குல்ல?
ம். என்னங்க?
சாரி. ஆ, இது எப்படி இருக்கு?
ம். ஏய், கொன்னுடுவேன்.
எங்க கொல்லு கொல்லு பார்க்கலாம்.
என்ன? அங்க என்னன்னா உங்க பையன் எங்க அக்கா கிட்ட பொங்கல் பண்ணிட்டு இருக்கான், நீ என்கிட்ட பண்ணிட்டு இருக்கியா?
அது இல்லை டார்லிங்.
நீங்க ரெண்டு பேரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ம்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
ம்.
அப்பா புள்ளையா? சரி, இங்க வரைக்கும் எப்படி?
ஆ, அந்த விஷயத்தை விடு. இதை பாரு, இந்த ஃபிகர் எவ்வளோ அழகா இருக்கு பாரு. பாரு பாரு.